Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய மட்டன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம இதை செய்யலாம். இப்போ இந்த மட்டன் வறுவலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ மட்டன் கிரேவி செய்கிறதுக்காக நான் ஒரு கிலோ மட்டன் வாங்கி அதை நல்லா ஒரு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் கிரேவி செய்கிறதுக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீஸாக நீங்கள் கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மட்டனை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மட்டனை வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இப்போ வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மட்டன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மட்டனை குக்கரில் சேர்த்த பிறகு இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கூடவே தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாத்தையும் மட்டன் கூட சேர்த்து நல்லா ஒரு கரண்டி போட்டு கலந்து விட்டுக்கோங்க. குக்கரில் மட்டனை வேக வைக்கும்போதே மசாலாவும் சேர்த்து நல்லா கலந்து வேக வைக்கிறதுனால இந்த மட்டனில் மசாலா எல்லாமே நல்லா சார்ந்து வந்துடும். அதனால் மட்டன் கிரேவியுமே ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலாலாம் நல்லா சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ மட்டனை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். முதல்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மட்டன் கூட கலந்து விட்டுக்கோங்க. அப்புறமா தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மட்டன் வந்து இந்த தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். பாருங்கள், நல்லா முழுசாக தண்ணி சேர்த்த பிறகு நல்லா மட்டன் எல்லாமே முழுசாக இந்த தண்ணியில் முங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக விசில் போட்டு இப்போ இந்த குக்கரை அப்படியே ஸ்டவ்வில் ஏற்றி வச்சுருங்க. ஒரு அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அஞ்சு விசில் விட்ட பிறகு நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குக்கர் அஞ்சு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ மட்டன் எல்லாமே நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த மட்டன் வேக வச்ச இந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மட்டனை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்து தனியாக ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வேக வச்ச மட்டன் எல்லாத்தையுமே தனியாக ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சாச்சு. அதே போல் மட்டனை வேக வச்ச தண்ணியையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ண போகிறதில்ல. இதுதான் மட்டன் கிரேவிக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்க போகுது. அதனால் இப்பொழுதைக்கு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம்.
அடுத்து ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ஒரு பிரியாணி இலை, ரெண்டு மூணு சின்ன துண்டு பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. எண்ணெய் காஞ்சு நல்லா இது எல்லாம் பொரிஞ்சு வந்த உடனே இது கூட மூணு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு நல்லா பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டும் வதங்கி ரொம்ப கலர் மாதிரி வரணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக வதங்கி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா இந்த அளவுக்கு வதக்கின பிறகு இப்போ நம்ம வேக வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்க மட்டனை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மட்டனை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மட்டனை என்ன தான் நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்தாலுமே எண்ணெயில் நல்லா ஒரு முறை வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்த்து மட்டன் கிரேவி செய்ய ஆரம்பித்தோன்னா இந்த மட்டன் கிரேவி சாப்பிட்றதுக்கு நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருந்தோம், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா மட்டனை ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ மட்டன்
மட்டன் வெந்த இந்த தண்ணியோடு சேர்த்து மட்டனை வேக வைக்கும்போது இந்த மட்டன் கிரேவி ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இது வற்றி வரணும், அப்போ தான் மட்டன் கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல இது கொதித்து வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சு வெயிட் பண்ணுங்கள். முதல்ல இந்த கிரேவி கொதித்து வரட்டும். பாருங்கள், அடுத்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே மட்டன் கிரேவி வந்து நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி மசாலா எல்லாமே நல்லா சார்ந்து மட்டனும் சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ இது மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். அடுத்த ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இந்த கிரேவி எல்லாமே ஓரளவுக்கு வற்றி வந்துடும். இடையில இடையில மட்டனை வந்து அடிப்பிடிக்க விடாமல் லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா பாருங்கள், கிரேவியோட தண்ணியெல்லாம் எந்த அளவுக்கு வற்றி அந்த மசாலா எல்லாமே மட்டன் நல்லா சார்ந்து எப்படி நமக்கு மட்டன் கிரேவி ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். கடைசியாக இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மட்டன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம்.
ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இப்போ மட்டன் கிரேவி நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானையும் மறந்துடாமல் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.